අපිට ඉතාමත් හොඳ ජෛව පද්ධතියක් හිමි වී තිබුණු රාජ්‍යයේ මේ පරිසර පද්ධතිය සහ එහි වෙසෙන ජීවීන් අතර විශාල ගැටුමක් නිර්මාණය කළා. ඒ නිසා වර්තමාන ජීවත් වෙන අපිට අත්හරින්න බැරි වගකීමක් සහ යුතුයකමක් තිබෙනවා.
எமது நாட்டின் சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் அதில் வாழும் உயிரினங்களுக்கும் இடையே ஒரு பாரிய மோதல் உருவாகியுள்ளது.
යලි අපි මේ රාජ්‍යයේ පරිසර පද්ධතිය යලි ප්‍රතිස්ථාපනය කරනවා.
எனவே இன்று எமக்கு ஒரு பொறுப்பும் கடமையும் உள்ளது. நாம் அதனை கைவிட முடியாது.
අපට අනුපනත් තිබෙනවා.
இந்த ராஜ்யத்தில் சிறந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பை நாம் மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும்.
ඒ ක්‍රියාත්මක කිරීම සඳහා රාජ්‍ය යාන්ත්‍රණයක් තිබෙනවා. සහ පොදුජනයාගේ ඒ සඳහා ස්වයං ආරක්ෂණයක් තිබෙනවා.
எங்களிடம் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகள் உள்ளன.
හැබැයි අප අසමත් වී තිබෙනවා මේ විනාශ වළක්වන්න.
அதை செயற்படுத்த ஒரு வழிமுறை உள்ளது.
පළමු කොටම මේ විනාශයන් පිටුපස දේශපාලන අධිකාරිය.
மக்கள் மத்தியிலும் அதனை பாதுகாக்க வேண்டும் என்ற தேவை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அந்த அழிவை தடுக்க நாம் தவறிவிட்டோம்.
අපේ රටේ ප්‍රාදේශීය වැලි තොටුපළ විශාල ප්‍රමාණයක් අයිති එක්කෝ දේශපාලකයන්, එක්කෝ දේශපාලකයන්.
முதலாவதாக அந்த அழிவுக்கு பின்னால் அரசியல் அதிகாரம் இருந்தது. பாருங்கள், நம் நாட்டில் உள்ள ஏராளமான பிரதேச மணல் அகழும் இடங்கள் அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அரசியல்வாதிக்கு நெருக்கமான ஒருவருக்கோ சொந்தமானது.
ගල්වල වල අයිති කාටද කියලා බැලුවොත් එක්කෝ දේශපාලකයන්, එක්කෝ දේශපාලකයන්. අපේ වන විනාශය කවුද කියලා බැලුවොත් දේශපාලකයන්.
குவாரிகள் யாருடையது என்று பார்த்தால் அது அரசியல்வாதி அல்லது அரசியல் பாதுகாப்பு பெறும் ஒருவருடையது.
කියමනක් තිබුණා මේ හබරණ වැලේ විනාශ කතාව කියලා.
காடுகளை யார் அழிக்கின்றார்கள் என்று பார்த்தால் அதிலும் அரசியலே உள்ளது.
ඒ හබරණ කැලේ සම්බන්ධ
இந்த ஹபரண காடு அழிக்கப்படுவது பற்றி ஒரு பழமொழி இருந்தது.
ගස්වල එල්ලලා හොඳට තාම අපි ඒ කියන්නේ මේ වනයේ විනාශ කිරීම දේශපාලන අධිකාරිය ආරක්ෂණය සහ රැකවරණය.
ஒரு பெரிய காடு ஹபரண. ஹபரண காடு அழிக்கப்பட்ட போது தேர்தல் காலத்தில் ஒரு சிறிய சுவரொட்டியொட்டப்பட்டு சிறிய மரங்களில் தொங்கவிடப்பட்டது.
ආණ්ඩුකරු නීති විරෝධී පතල් පිටපස්සේ කවුද?
வளர்ந்தாலும் நாமும் மஹிந்த என்று எழுதப்பட்டிருந்தது. அது வெறும் காடுகளில் அழிவுதான்.
ඒ නිසා අපේ මේ දේශපාලන අධිකාරිය සැලකිලි ප්‍රමාණය මේ වන විනාශයන් කෙරෙහි මේ පරිසර පද්ධති අද අපේ ඛේද වර්ධනය විශාල අනුග්‍රහයක් වගේම සමහර අය සමහර නිලධාරීන් ඒ කැමැත්තෙන් යටත් වෙලා සාප්පුවලට වඩාත් වැඩියෙන් සහයෝගය දෙනවා.
அரசியல் அதிகாரம், ஆளுநரின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பில் அவை இருந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுரங்கங்களுக்கு பின்னால் யார் இருந்தார்கள்? அரசியல் அதிகாரம். எனவே இந்த வன அழிவுக்கும் இன்று அடைந்துள்ள சோகத்துக்கும் அரசியல் அதிகாரம் கணிசமான அளவு ஆதரவை வழங்கியுள்ளது. மேலும் சில அதிகாரிகள் அதற்கு விருப்பத்துடன் இணங்கியுள்ளனர்.
තමන්ට ලැබෙන තනතුර යම් ප්‍රමාණයකට ආරක්ෂා කරගන්න. එහෙම නැත්නම් අත්තරේ අනුග්‍රහ ගන්නේ කියලා මේ ආදී ආකාරයෙන් අපේ රට රාජ්‍ය නිලධාරී යාන්ත්‍රණය විටක යටත් වී තිබෙනවා.
தமது பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக சில அரசு அதிகாரிகளும் அவ்வாறு செயற்படுகின்றனர். சிலர் அடிபணிந்தும் உள்ளனர், சிலர் மோதியும் உள்ளனர். மோதியவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு தெரியும்.
පිලක් හදන්න ඒ නිසා පළමු කොටම අපි යලි අපේ මාතෘ භූමියට ජීවය කැපී එනවා නම් දේශපාලන අධිකාරිය ජීවය සපයන, ජීවය මියදෙන මරා දමන පංගුකරුවන් වලට ජීවය ලබා දෙන පංගුකරුවන් මම ඔබට ඒ සහතිකය දේශපාලන අධිකාරිය බදාදා ඔබ වැඩ.
எனவே முதலில் எமது அரசியல் தலைமைகள் சூழலை பாதுகாப்பதற்கான உயிரூட்டத்தை வழங்க வேண்டும். அந்த அதிகாரத்தை அரசியல் தலைவர் என்ற வகையில் நான் வழங்குவேன். அரசியல் கட்டமைப்பு தற்போது சீரடைந்துள்ள போதிலும் சில அரசு அதிகாரிகள் பழைய பழக்கத்துக்கு ஏற்ப செயற்படுவதாக மக்கள் மத்தியிலிருந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் RMVயில் பணத்துடன் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள்.
හැබැයි නිලධාරී යාන්ත්‍රණය දැන් සමහර විට ලැබෙන විවේචනය තමයි දේශපාලන අධිකාරිය යහපත් ක්‍රමයට ලක් වෙලා තිබුණාට පැරණි නිලධාරී යාන්ත්‍රණය යම් පැරණි පුරුද්දෙන් ගැලවෙන්න අසමත් වෙනවා.
குடிவரவு திணைக்களத்தில் பாதாள கோஷ்டிற்கு கடவுச்சீட்டை தயாரித்துக் கொண்டிருந்தவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். சுங்கத்தில் சட்டவிரோதமாக பொருட்களை விநியோகிக்க உதவி புரிந்தவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். எனவே இதில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசியல் அதிகாரம் என்ற வகையில் நாம் எமது முழுமையான ஆதரவை வழங்குகின்றோம்.
ඒ නිසා තමයි RMB එකෙන් මුදල් සමග නිලධාරී මේ විදේශීන් විසින් පාතාල නායකයන්ගේ පාස්පෝර්ට් හදපු අය, අපේ කස්ටම් එකෙන් නීති විරෝධීව බඩු පන්නන්න උදව් කරපු අය අපට පරිසර අමාත්‍යාංශ කිසි අනුකූලතාවයකට තොරව බලා විශේෂයෙන්ම අපේ පතල් හා කැණීම් අංශي.
ஆகவே அதிகாரிகளும் பழைய பழக்க வழக்கங்களை கைவிட்டுவிட்டு புதிதாக மாற்றமடைய வேண்டிய காலம் ஏற்பட்டுள்ளது. மாற்றமடையுமாறே நான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன். மாற்றமடைய தயாராகுங்கள். இல்லாவிட்டால் கட்டாயமாக மாற்றமடைய செய்வோம்.
මා කියන්නේ සියලු දෙනාම හවුල් කියලා. ඒ නිසා මේ පරිවර්තන ඇති කරන්න එකක් දේශපාලන අධිකාරිය ලෙස අපි අපේ පූර්ණ සහාය ලබා දෙනවා. ඒ වගේම මම හිතන නිලධාරී යාන්ත්‍රණය පරණ පුරුදු අත්හැර අලුත් වෙන්න කාලය ඇවිල්ලා තියෙනවා. මම නැවත නැවත අවධාරණය කරන්නේ වෙනස් වෙන්න, වෙනස් වෙන සූදානම් නැත්නම් සහතික වශයෙන් වෙනස් කරනවා.
பிளாஸ்டிக்கால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் சேதத்தை தோற்கடிப்போம் என்பது இம்முறை சுற்றாடல் தினத்தின் கருப்பொருளாகும். இதற்கு இணையாக முளைப்பதற்கு இடமளிப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் கேகாலை நிதாஸ் மாவட்டத்தில் இன்று சுற்றாடல் தின நிகழ்வுகள் நடைபெற்றன. பந்துல பெத்தியாவின் வாழ்விடமானது சரணாலயமாக அறிவிக்கப்படல், நில்கல உள்ளிட்ட புதிய வனப்பகுதிகள் குறித்த 4 வர்த்தமானிகளை வெளியிடல், 3 சூழல் நேய மாதிரி பாடசாலைகள் மற்றும் பசுமை ரயில் நிலையங்களை பாராட்டல் என்பன இந்த நிகழ்வில் நடைபெற்றன.
மேலும் அண்மையில் பாதுகாக்கப்பட்ட சரணாலயங்களாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட நில்கலா உள்ளிட்ட 4 வனப்பகுதிகளுக்கான வர்த்தமானி அறிவிப்பும் ஜனாதிபதியிடம் வழங்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்பட்ட சுற்றுச்சூழல் நட்பு மாதிரி பாடசாலைகள் மற்றும் சிறந்த பசுமை ரயில் நிலையங்களுக்கான சான்றிதழ்களையும் ஜனாதிபதி வழங்கினார்.
හරිත දුම්රිය ස්ථානයක් ලෙස තම දුම්රිය ස්ථානය.
பின்னர் ஜனாதிபதி அங்கு இருந்தவர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார்.
අපි වෙන පුතාලා. හොඳයි පුතේ. අපි ආව පොඩි කාලේ ඔයා ගෙදර. මතකද? ඈ? අන්න හරි. ඔය පච්ච කරලා හිටියේ පාට වලින් නේද? පාට වලින් පච්ච කරලා හිටියේ ඔයා.